காசிக்கு போகும்போதே கர்மமோ தொடர்ந்ததே.
காசிக்கு போகும்போது கர்ப்பமோ
பேசிய கதை போலாச்சே கதை நான் செய்த பாவம். ஆசோரு தவத்தை செய்ய ஜனனவே நடக்கும் போது
ஆதுர ரவத ஜய நடக்கும் போது.
மாதுரு மாயன்போர் பருதுரே சிவமே. மாதவ,
ஐயா,
காசிக்கு போன கதை தெரியுமா உனக்கு?
காசிக்கு போனங்க சொல்லுங்க சொல்லுங்க.
மாதவா, உன்னை போல சின்ன வயதாக இருக்கக்கூடியவன் பொல்லாத அத்தியாச்சாரம் செய்கின்றான்.
ஆ ஆமா. ஆ ஓ, சின்ன வயசுலயே செய்யக்கூடாது வேலை செய்யறான் அவன்.
ஆமா, எத்தனை பாவத்தையும் செய்யறான்.
ஆமா.
யாரோ எத்தனை பேரோ சொல்றாங்க, ஒரு ஒரு வார்த்தையும் கேட்கவில்லை.
ஆ வானாடா டேய், இந்த வழி போவாதுடா, அந்த வழி தான் போகுது,
இந்த வேலை செய்யாதபாடா, அந்த வேலை தான் செய்யறான்.
அந்த வேலை தான் செய்யுது.
வேண்டாம்பா, தவறுன்னு தெரியலையாப்பா, ஏமா அந்த வேலை செய்யற?
ஆ ஆ ஆ அது பாவத்து பாவம் முருகனே போகுது.
நீ என்ன சொல்றது, நானா கேட்கறது? இப்படியே செய்து கொண்டிருக்கிறான்.
ஆ
அவனுக்கு ஏதோ நல்ல நேரம் ஒரு பெரியவர் பார்த்து, எப்பா பாப்பா, ஏம்பா பேர்பட்ட டீச்சர் எல்லாம் சரி,
ஆ ஓ ஆ ம் கெட்ட பேர் ஆ.
எதிர்காலத்திலே நலமோடு வாழணும்னா இந்த வேலை விட்டுட்டு நீ செய்த பாவமெல்லாம் உன்னை விட்டு விலக வேண்டுமே ஆனால், நல்ல முறையிலே நல்லவனா நல்ல பேரோடுத்து வாழ வேண்டுமே ஆனால் காசிக்கு சென்று அந்த காசி யமுனையிலே கங்கையிலே மூழ்கி எழுந்தால் மூழ்கி காசி விஸ்வநாதன் தரிசனத்தை பற்றி வந்தீங்கன்னா நீ செய்த பாவமெல்லாம் உன்னை விட்டு விலகிடும்பா அப்படின்னு சொல்றார்.
ஏய் ஆமா விட்டு விழா வேண்டானால் ஆனால் ஆ ஆ நீ செய்த பாவம்லாம் போயிடுமா? ஆமா போயிடும் அப்படின்னு சொன்னா ஆ ஆ
அவர் சொன்ன உடனே யார் வார்த்தையுமே கேட்க மாட்டான். கேட்காதவன் அவர் சொன்னது எப்படி அவனுக்கு தெரிஞ்சதோ தெரியல.
அவர் வார்த்தை கேட்டு ஆமா ஆ ஓ காசிக்கு புறப்பட்டு ஆ
அவர் வார்த்தையை கேட்டு காசிக்கு புறப்பட்டார். ஆமா, அப்படி காசிக்கு புறப்பட்டு அந்த கங்கையிலே முழுகி எழுந்தார்.
எழுந்தால் ஆ
அப்படி முழுகி எழுந்த நேரத்துல அங்க ஒரு தாசியானவள் நிற்கின்றார்.
ஓ தாசியானவள். ஆ ஆ ஆ ஆமா
அப்படி தாசியானவள் நின்று, ஏங்க இவ்வளவு அழகா இருக்கிறீங்களே, என்னை கூடி சேர்ந்துட்டு போங்க.
ஆ அவன் போயிருந்தே பாவத்தொலைத்து போகிறான்.
அவன் பாவத்தை செய்த பாவத்தை தொலைக்கத்தான் போயிருக்கிறான்.
ஆமா
ஆனால் அந்த பெண்ணானவள் என்ன சொல்றா பார், என்னை கூடி சேர்ந்துட்டு போங்க அப்படின்னு சொன்ன உடனே, அம்மா நான் செய்த பாவமெல்லாம் விலக வேண்டும், நல்ல முறையில் நல்ல பேரும் போயோடு வாழ வேண்டும் என்று இந்த காசியில மூழ்கி எழுந்துலான்னு வந்துருக்கிறேன்.
என்னை கூடி சேருங்க. ஆமா ஆ ம் ஆமா என்று வந்துக்கிறேன்.
என்னை போய் கூடி சேர்ந்துட்டு போன்னு சொல்றீங்களே, நியாயமா இது, தர்மமா இது, இது நீதியா இது
வானாமா ஆ வானா உன் வழி நீ பாரு, என் வழி நான் பார்க்குறேன். ஆ ஆ ஆ
அப்படின்னு சொல்றான். சொன்ன உடனே சரி என்னோடு கூடி சேரவே உன்னால் முடியாதா?
முடியாது.
சரி முடியல என்றா இந்த குழந்தையாக கொண்டுடுங்க,
ஆ அடடா குழந்தை கொண்டுரு. ஏன்னா நான் வேற எங்கன்னா போய் சேர்றான்னு பார்த்தா இந்த குழந்தை தடையா இருக்குது.
கூடி சுகிக்கலான்னு பார்க்கிறேன், குழந்தை தடையா இருக்குது.
அதனால குழந்தை கொண்டு அது ஆ
குழந்தையை கொள்வது அதை விட மகா பாவம் அல்லவா?
ஆமாங்க ஆமா பாவங்க பெரிய பாவம் பெரிய பாவம்.
சிசுவத்தி பிரம்மத்தின்னு சொல்லுவாங்க. குழந்தை கொள்வது அதை விட பெரிய பாவம், மகா பாவம். ஆகையினால அந்த குழந்தையை கொல்ல மாட்டேன் தாயே அப்படின்னு சொல்றான்.
ஆ நான் கொல்ல மாட்டோமா? ஆ
சரி என்னோடு கூடி சேரவும் தேவையில்லை, இந்த குழந்தையை கொல்லவும் தேவையில்லை.
ஆமா கொல்லவும் தேவையில்ல. ஆ
போதை பொருள், போதை கல்லு வச்சிருக்கிறா.
போத பொருள். ஆ ஆ இந்த ஒரு அந்த கல்லாவது குடிச்சிடு.
சரி இந்த கல்லையாக இருந்துட்டு போவான்
ஆ ஆ பாவம் பாவம்.
அப்படின்னு சொன்ன உடனே ஒரு பெண்ணோடு சேர்வதும் பாவம், ஒரு குழந்தையை கொள்வதும் பாவம். குடிகார பேச்சே.
போய் வந்தா போச்சு. அவன் ராத்திரில குச்சி விட்டு என்ன பேசி கிடப்பான்.
ஆமா
போய் வச்சு நானா பேசல.
ஓ காசி போன ஒரு ஆள் வரல.
அதான் சொல்றேன்.
காசி போன ஒரு வரல.
ஏப்பா
நல்ல மனுஷன். இந்த காசிக்கு போனவங்க ஒரு ஆள் வரல, மீண்டும் வரல.
வரலையா? அங்கேயே இருப்பார் அவர்.
இல்லை போயிட்டாங்க.
சரி அப்படியே சொன்ன உடனே சரி குடிகார பேச்சு போய் வஞ்ச போச்சு.
ஆ போச்சு.
அதை வாங்கி அப்படி அறிந்தினார்.
ஆ ஆ
அறிந்தின உடனே போதை தலையேறி போச்சு.
ஹோ அந்த கல்லு குச்சி உடனே போத சிறுமொழி போய் பாரிச்சு.
திருமூலியை பாதிக்குது.
ஆமா என்ன
திருமூலியை பாதித்த உடனே அந்த பெண்ணோடு கூடி சுகிக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்.
வாடி அப்படின்றான். ஆ குழந்தை இல்லையா?
அப்படி சுகிக்கலான்னு பார்த்தா குழந்தை கண்ணை கசின்னு ஆயுதுன்னு வருகிறது.
ஆமா
இந்த குழந்தைக்கிறதுனால தான் தொல்லையாகுது. அந்த குழந்தைய பிடிச்சா கட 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 காலை பிடிச்சி சொல்லிட்டு அந்த கங்கையிலே ஒரே மோதாக மோதினார்.
ஆ ஆ வா குழந்தை சாவச்சிட்டானா?
குழந்தை செத்து போச்சு.
ஆமா சேர்ந்தான்.
அந்த பெண்ணோடு சேர்ந்தான். அவன் எதுக்கு போனா?
பாவ தொலைதான் போனா.
பாவத்தை தொலைதானே போன.
ஆமா.
அத போல அவன் பாவத்தை தொலைக்க அவன் போனான். நாங்கள் செய்த பாவமெல்லாம் உலக வேண்டும், எதிர்காலத்திலே துரியனை வெல்ல வேண்டும், நல்ல முறையிலே வாழ வேண்டும் என்று இருக்கிறேன்.
ஆ. ஆமா.
மாமா
நியாயமா?
மாமா,
ஏன்பா அப்படி சொல்ல?
என்னமா?
இந்த கலர் பிடிக்குதா பாரு,
பச்சை கலரு.
பச்சை கலர். இதுவும் நேற்று இந்த ஊர்ல கொடுத்த சேலை தான்.
ஆ.
என்ன மொத்தம் இது வரல எத்தனை சேலை கணக்காகுது?
ஆ.
9 2 9 2 11 12 எப்படி ஆகும்?
9. ஆ, 12. சேலை 12.
அப்படி கணக்கு போடுறியா?
ஆ.
அதனால இந்த ஊர் புது சேலை இன்னும் கரையா படலை.
ஆ. ஆமா.
முடியுமா பாரு, சொல்லு. சரி, அவர் சாமியார் சொல்லு.
அடுத்து பாப்பாடியா?
சாமியார் இன்னும் இல்லை சொல்லு.
தர போடல தர பண்ணலையா?
முடியுமா? முடியும் சேலை முடியுமா? முடியும்.
இந்த பாவியே சும்மா கூவியே.
பாத்தியா அவர் என்னென்னமோ சொல்றாரு பாத்தியா? சாமியே என் மீது என்ன வந்தோமோ தயவினால் இது தர்மமோ? என்ன வர்மமோ மாறுகிறேன் சாமியே. என் மீது இருக்க மண்மலை என்ன தொலையா தொலைக்கிறான். எப்படியா சேர்ந்துட்டு போங்க.
நான் யாரு எதனால் செல்கிறேன் வருவேன்?
எதற்காக?
அது வேசி ஏணி யாரனே விவேகமில்ல தயனி உன்னை வெட்டுவே கல்லை தட்டுவே ஐயா கொட்டுவே நீ ஓடி போடு.
யார் வார்த்தை கேட்டு வர? யார் வார்த்தை?
வேதவியாசர் வார்த்தை கேட்கிறேன்.
இது தர்மமோ?
ஆ?
என் மீது இருக்க மண்மலை
ஆ?
யார் தொலைக்கிறாங்க? எல்லாரும் சொல்லுங்க.
ஆமா,
வார்த்தை கேக்குற.
ஆமா ஆமா, சங்கரன்.
இப்ப நச்சு போறவர் யாரு? சங்கர மாமா. சங்கரன் தெரியுமா உனக்கு?
ஆ சங்கர்னா எங்க ஊர் சாராய கடைக்காரன்.
எது சங்கரா? அந்த சங்கரன் இல்ல, இவர் சொல்லக்கூடிய சங்கரன் வேறு.
ஆ ஆ யாரு அது?
கைலாயத்தில் இருக்கின்றார் சிவபெருமான்.
ஆ ஆ ஆமா ஆ ஆமா.
அவர் சங்கரன் ஒரு பேரு, சிவபெருமான் ஒரு பேரு, முக்கந்தார்னு ஒரு பேரு. அவரை நினைச்சு இவர் போறாரு, இவர் அவரை நினைச்சு போறாரு, நான் இவரை நினைச்சு கிடக்குறேன்.
ஆ யா
அதான் சங்கர சங்கதியை அறியாமலே கங்கையை தானே சரி சோகினா மூடிதானே, கங்கையை அதை கேளுமே என்னை யாழுமே ஒரு நாளுமே பிரியமானே சங்கர சங்கதியை. மாமா சங்கர் என்று சொல்லக்கூடிய சிவபெருமான். மாமா
ஆ
சங்கர் என்று சொல்லக்கூடிய சிவபெருமான் அவருக்கு ரெண்டு பொண்டாட்டி.
ஆமா. அவருக்கு ரெண்டு போராடி ஆ மேல எங்க?
இடபாகத்துல பார்வதி, தலை மேல கங்கை. அந்த ஆள் நினச்சி போற, அந்த ஆள் மூணு பொண்டாட்டி. நான் ஏன் என்ன அர்த்தம்?
ஆமா. சாமியாருங்களா மொத்த சாமியார் ரெண்டு ரெண்டு பொராட்டா வச்சுக்கிறாங்க.
இவருமே அவரு பத்தி சொல்றாரு.
ஆ
என்ன முடியுமா முடியாதா?
எது?
இதுல தர்ம சாதம் அதான் கிடையாதுங்க, இதுல ஒண்ணும் கிடையாதுங்க.
தகாதே தகாத தகாமணி தெய்வ சொல்வதே. தகாதே தகாதே தகாத தகாத நம்மணி தெய்வ சொல்வதே. அகந்தவன் தெய்வங்கே பொன்மல காமமேலே சிதம்பர சாதனை விட என்னை நீ தோன்று என்னை தோட வேணும்னு கனவு நினைக்கூடாது.
அப்படியா அப்படியா? தட்டி காவல் போவேணும் தூக்கம் கொடாமல் கட்டியான எங்கள் பாருமே காலி திருவே காலி திருவே காவல் போவேணும் காலி கொடாமே.
பாருங்க, என்னை கட்டி அணைந்து என் காமத்தை தீர்த்துட்டு போங்க.
காமத்தாலே கட்டனரி அதை கவனித்துப்பார். காமத்தால் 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 காமத்தாலே கட்டனரி அதை கவனித்துப்பார். காமத்தாலே கட்டனரி அதை கவனித்துப்பார். நமமுல தாரகையே நெறிமுறை மாறினதே. காமம் கலங்கமாகினார் சுடர் குருவா.
காமத்தை கேட்டாங்களா?
அவ
அந்த குருவார்த்தை யாழ யாத்திரை கையாச்சங்கரே பருவமுள்ள மாதர் மூவர் பதிவீரதையை கெடுத்தாய். மர்மம் இது தர்மமோ, இது தர்மமோ? இந்த பாருங்க, நீ பேசுறிய காமத்துல எவ்வளவு பேர் கேட்டிருக்கலாம்.
ஆமா.
இதெல்லாம் தர்ம சாஸ்திரமே கிடையாதுங்க.
தர்மதால் திரைமுறை படி தர்மசாஸ்திர முறைப்படி
மகாபாரத கதை ஒவ்வொரு ஆசிரியர் ஏற்றினார்கள்.
ஆமா.
இந்த அர்ஜுன தபஸ் என்று சொல்லக்கூடிய நாடகத்தை எழுதியவர் செய்யாறு அறியாமல் இருக்கக்கூடிய செங்காடு கிராமம் மாசிலாமணி ஆசிரியர் ஏற்றினார்.
ஏய். ஓ, செங்காடு மாநகரம்.
நம்ம ஊருக்கு மேல, இந்த ஊருக்கு பார்த்தா கீழே.
ஆமா. கீழே.
செய்யாறு கிராமம் மாசிலாமணி ஆசிரியர் இந்த அர்ஜுன தபன் என்ற நாடகத்தை எழுதுகிறார்.
ஏய். செங்காடு ஏழினார்.
எவ்வளவு பெருமையா எழுதுகிறாரு.
ஆமா.
வாத்தியார் எழுதிட்டார்ப்பா, நீ நமக்கு பிழப்பு, அவரை பழகிறாரு.
ஆமா. ஆமா. இல்ல இல்ல.
அப்பேற்பட்ட மாசிலாமணி பாடு பாடும் மகாவிலோகம் மாசிலாமணி பாடு பாடும் மகாவிலோகம்.
ஏ
எப்படியாவது உன்னை சேராத போக முடியாது, போக முடியாது.
மரியாதையாக சொல்கிறேன். சபாலா, ஆவலா, சபாலா, சபாலா. அவளை தபத்தை செய்ய அளவில் நடக்கும் போது
ஓ,
கேவலம் எதிரே வந்து கடுதிகள் செய்ய வேண்டாம். மேவியே என் மேல் விழுதிரி உரைத்தாயானால்
நிறைய என்ன
ஆவியே கலையாளியே ஐயா ஜபித்தாரே.